நாம வணங்குற குலசாமி முழிச்சு பார்க்கிற அறிகுறிகள். அது என்னங்க, சாமினா எல்லா சாமியும் முழிச்சு தானங்க பார்க்கும். இது என்னங்க புதுசா சொல்ல போறீங்க நீங்க கேட்கலாம். நான் அறிஞ்சதை நண்பர்களுக்கு, குலதெய்வ பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, ஒரு தெய்வம் முழிச்சு பார்க்குது அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும்? எப்படி நாம நம்ம சாமி முழுமையா பேசுது, நம்மளை காத்து நிக்குது அப்படிங்கிறத உணர்ந்துக்க முடியுங்கிறதுனாலதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, தெய்வம் முழிச்சு பார்க்குதுங்க. முழிச்சு பார்க்கறத ஒரு பக்கம் இருக்கட்டுமே, முழிச்சு பார்க்கல, தெய்வத்தோட தெய்வம் பேசல, பேசாம தெய்வம் அருகி நிக்குது அப்படின்னா அந்த எல்லையில விருத்தி இருக்காது. அதே சமயம் அந்த வெள்ளையில குலதெய்வத்தோட அனுகிரகம், அருட்பார்வை அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களுக்கு கிடைக்காது. அதனாலதான் நிறைய உயிரிழப்பு, அதே சமயம் நிறைய கஷ்டங்கள், நிறைய சண்டை சச்சரவு, நிறைய குழப்பம். இது மாதிரி அந்த தெய்வ மக்க ஒண்ணு கூட முடியாது, எதையுமே ஒண்ணு சேர்ந்து செய்ய முடியாது. இது நிறைய இருக்கு. ஆனா சாமி முழிச்சு பார்த்துச்சு அப்படின்னா எது மாதிரி அறிகுறிகள் தெரியும் அப்படின்னா, தெய்வம் முழித்து பார்த்த கணம் முதல்ல அந்த எல்லையை சுற்றி இருக்கிற இருள் விலகும். எப்படிங்க இருள் விலகும் அப்படின்னா எப்படி சொல்றது, ரொம்ப காலமா இந்த விஷயம், இந்த எல்லை, இந்த மக்க, இந்த சாமி நடக்காம இருக்குங்க. ஆனா என்னன்னு தெரியல, இப்ப எங்க தெய்வத்துக்கு நாங்க திருவிழா எடுத்த உடனே, எங்க தெய்வத்துக்கு நாங்க களரி விழா எடுத்த உடனே, எங்க தெய்வத்துக்கு திருவுருவ சிலை வச்ச உடனே இப்ப இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம மக்களே சொல்லுவாங்க. அப்ப இருள் விலகும் அப்படின்னா இருக்கிற தடைகள் எல்லாத்தையும் உடைச்சு அந்த இடத்துல ஒரு விருத்தியை கொடுக்கும். யாருக்கு? குல மக்களுக்கு, அந்த குலதெய்வ எல்லைக்கு. சரி, மற்ற வேற என்னென்ன அறிகுறிகள் தெய்வம் முழிச்சு பார்க்குது அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த எல்லைய அதை சுற்றி நடக்கிற எல்லா நிகழ்வுகளையும் அந்த தெய்வம் கண்காணிக்கும். நல்லது செய்யறவங்களையும் கண்காணிக்கும், கெட்டது செய்யறவங்களையும் கண்காணிக்கும். அதே சமயம் அந்த எல்லைக்கு யாரெல்லாம் உரிமையா, அன்பா, பாசமா, நேசமா இருக்காங்க, யாரெல்லாம் தன்னை கண்டுக்காம இருக்காங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் பார்வையிடும். அப்ப அந்த தெய்வத்தை மீறிதான் எந்த ஒரு செயலுமே அந்த இடத்துல நடக்கும். சரி, இது இல்லாம தெய்வம் முழிச்சு பாக்குது அப்படின்னா அந்த எல்லையில ஆடி வர்ற அல்லது அந்த எல்லையில இருக்க குலமக்க எல்லாத்துட்டையும் அந்த சாமி பேசும். வராத சாமி கூட அந்த குலமக்க மேல வரும். அதே சமயம் பேசாத சாமி கூட அந்த சாமியாடிகள் மேல வாய் திறந்து பேசும். சரிங்க, இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, எண்ணற்ற இந்த தீவினைகள் நடக்கும் பாத்தீங்களா தன்னுடைய குல மக்களுக்கு. அந்த எல்லாத்தையும் அவங்க வீடு வாசல் வந்து காவல் தெய்வமா நின்று தாம் பிள்ளைகளை காத்து நிற்கிற ஆகச்சிறந்த பணியை செய்யும். ஏன் குலசாமி கோயிலுக்கு போகணும், ஏன் குலதெய்வத்தை வணங்கணும் அப்படின்னா, நம்ம சாமி நம்மளை வந்து காத்து நிக்கிறதுக்கு தான். நம்ம சாமி நமக்கு ஏற்படுற கெட்ட நேரத்தை கூட நல்ல நேரமா மாத்தி கொடுக்கறதுக்கு தான் நம்மளுடைய குலதெய்வத்தோட அருட்பார்வை நமக்கு வேணும். அது நடக்கும், அது கிடைக்கும். அந்த மக்க அந்த தெய்வத்தை மீறித்தான் எந்த ஒரு செயலும் அந்த குலமக்களை அந்த இடத்துல தாக்க முடியும். சரிங்க. இது இல்லாம முழிச்சு பார்க்கிற சாமி எப்படி சொல்றது அப்படின்னா, யாரெல்லாம் தப்பு செஞ்சாங்களோ அவங்கள ஒண்ணு நல்வழிப்படுத்தும், இல்லை அப்படின்னா அந்த எல்லையை விட்டு ஒதுக்கி வைக்கும், இல்லை அப்படின்னா அவர்கள் செய்த அந்த ஒரு சில பழி பாவங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு தண்டனையை படி அளக்கும். என்ன தண்டனை? குலசாமி பெருசா தண்டிச்சிடாது. என்ன தண்டனை அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு அழகான உடல் ஆரோக்கியம் இல்லாம, ஒரு வளம் இல்லாம, ஒரு வளர்ச்சி இல்லாம, ஒரு செழுமை இல்லாம, ஒரு கஷ்டம், ஒரு கருமாயம் எல்லாத்தையுமே கொடுக்கும். யாருக்கு? பழி பாவ செயல்கள்ல ஈடுபடுற ஒரு சில மக்களுக்கு. சரிங்க. இது இல்லாம ஒரு தெய்வம் முழிச்சு பாக்குது அப்படின்னா அந்த எல்லையில எந்தெந்த தெய்வம் உடன் தெய்வங்களோட அனைத்து தடைகளையும் உடைச்சு ஆதியில அந்த தெய்வம் அந்த எல்லையில எப்படி வந்துச்சு, எப்படி வாழ்ந்துச்சு, எப்படி நின்னுச்சு, எப்படி காத்துச்சு, என்னென்ன கிடைச்சிச்சு அப்படிங்கிற எல்லாத்தையும் மறுபடியும் திரும்பி வர செய்யும். இருக்கிற தெய்வங்களை ஊக்கமா உயர்த்தி தனக்கு சமமா சரியா அந்த தெய்வங்களை வலிமை வர செய்யும். இந்த சாமி வந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா இருக்கிற மற்ற தெய்வங்கள் எல்லாத்தையும் நாங்களால உணர முடியுது. மற்ற தெய்வங்கள், மற்ற தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடிகள் எல்லாமே அவங்க ஆடுறாங்க. அதுக்கு முன்னாடி எப்படி ஆடல? ஒரு சாமி வரும், பேசும், ஆனா பேசாது, வரவே வராது. நாங்க வந்து சாமியை கும்பிட்டு போவோம். ஆனா இப்ப இந்த தெய்வம் இந்த ஒரு மாற்றம் நடந்ததுக்கு அப்புறம் தெய்வம் முழிச்சு பார்த்து பாக்குது, நான் எங்களை காக்குதுன்னு உணர்ந்ததுக்கு அப்புறம் எல்லா தெய்வங்களையும் எங்களால உணர முடியுதுங்க. எங்க எல்லாம் நல்லா இருக்கு, எங்க கும்பிடு, எங்க மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்றோம். காசு இருக்கிறவங்க தங்களால முடிஞ்சதை கொடுக்குறாங்க. அதே சமயம் ஒரு சில பேரு அவங்களுடைய சத்துக்கு ஏற்ப தெய்வத்துக்கு அள்ளி இறைக்கிறாங்க. அதனால நாங்க எல்லாம் நல்லா இருக்கோம் அப்படிங்கிற அந்த சொல் அந்த தெய்வம் முழிச்சு பார்த்தா நடக்கும், நடக்கும், எல்லாருக்கும் நடக்கும். சரிங்க. இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வம் முழிச்சு பாக்குது அப்படின்னா அந்த எல்லையை சுற்றி பாதுகாப்பு கவசம், அந்த குலமக்களை சுத்தி பாதுகாப்பு கவசம், அந்த சாமியாடிகளை சுத்தி பாதுகாப்பு கவசம், அந்த தெய்வத்தோட ஆபரணங்களை ஆடைகளை சுத்தி பாதுகாப்பு கவசம், அந்த தெய்வங்களுக்கு பாத்தியப்பட்ட இடங்கள் எல்லாம் எங்கெங்க இருக்கோ எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கவசத்தை போட்டு யாரும் அவ்வளவு சீக்கிரம் அந்த கவசத்தை உடைக்க முடியாது. ஏன் அப்படின்னா அந்த அது எல்லாமே அந்த தெய்வத்துக்கு பாத்தியமானது, தெய்வத்துக்கு சொந்தமானது. அவரை மீறித்தான், அந்த தெய்வத்தை மீறித்தான் எதுவுமே நடக்கும். அப்படி ஒரு பாதுகாப்பு வளைய கவசத்தை அந்த தெய்வம் உருவாக்கும். சரி, இது இல்லாம தெய்வம் முழிச்சு பார்த்துச்சு அப்படின்னா வேற எது மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, எப்படி சொல்றது, ரொம்ப வருஷமா கும்பிடாத சாமி கும்பிடையும் கும்பிட வைக்கும். ரொம்ப காலமா வராத மக்களையும் அந்த குலதெய்வ எல்லைக்கு வர வைக்கும். அந்த தெய்வத்தோட புகழை, அந்த தெய்வத்தோட பெருமையை, அந்த தெய்வத்தோட சக்தியை அந்த எல்லை மட்டும் இல்ல, அந்த குலமக்கள் மட்டும் இல்ல, அந்த தெய்வத்தை சுற்றி இருக்க எல்லா மக்களுக்கும் உணர வைக்கும், காட்சி கொடுக்கும். பவனி வரும், தெய்வத்தோட நடமாட்டம் இருக்கும். போரசனா வாரசனா தெய்வத்தை கையெடுத்து கும்பிடும். ரொம்ப நாளா அந்த சாமி பேசாம இருந்துச்சுப்பா. எங்க முன்னாடி எல்லாம் அந்த காலத்துல இந்த சாமி நடமாட்டம் தெரியும், வாகனம் வரும், குதிரை சத்தம் கேட்கும், இந்த தெய்வத்தோட சலங்க சத்தம் கேட்கும், அந்த தெய்வத்தோட வாசனம், சந்தனம், ஜவ்வாது மணக்கம். ஆனா இப்ப என் பாட்ட காலத்துல இருந்துச்சு, சமீப காலமா இல்லை, இப்ப எல்லாமே இருக்கியா, தெய்வம் துடிகொண்டு பேசுது அப்படின்னு வராத சனத்தையும் அந்த எல்லையில அந்த சாமி வர வைக்கும். சரிங்க, இது இல்லாம தெய்வம் முழிச்சு பாக்குது அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, தழுக மக்க கொடுக்கிற தழுக, சனங்க கொடுக்கிற படையலை பரிபூரணமா ஏத்துக்கும். என்னால முடிஞ்ச ஒரு பொங்க, ஒரு வாழைப்பழம், ஒரு தேங்காய், என்னால முடிஞ்ச ஒரு பெரிய அந்த தெய்வத்துக்கு ஏதாவது ஒண்ண ஒரு முழுவா அந்த சிறப்பை, அந்த காவை, அந்த அன்னதானத்தை எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிட்டு நான் அந்த சாமிக்காக செய்யறேன்னு போனா பரிபூரணமா நம்மகிட்ட இருந்து வாங்கிக்கிறோம், பரிபூரணமா வாங்கிக்கிறோம். நாம அல்ல அல்ல அச்சய பாத்திர மாதிரி அந்த தெய்வத்துக்கு ஒரு அன்னதானத்தை நாம வடிச்சு மக்களுக்கு கொடுத்தாலும் 1 கிலோ அரிசி இருந்தாலும் அந்த சாதத்தை 10 கிலோ அரிசியா மாத்தி கொடுக்கும். ஏன் அப்படின்னா அதுல அந்த தெய்வம் பேசும். அல்ல அல்ல அந்த சட்டியில இருக்க சோறும் அந்த அன்னமும் குறையாது, அதே சமயம் வர்ற அந்த சனங்களோட எண்ணிக்கையும் குறையாது. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல நின்று பேசுறது தெய்வம். சரிங்க, இது இல்லாம தெய்வம் முழிச்சு பாக்குது அப்படின்னா எது மாதிரி அறிகுறிகள் அப்படின்னா, அந்த குல தெய்வ அந்த பாத்தியப்பட்ட மக்களுக்கு வாரிசு விருத்தியை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், நல்ல தொழிலை கொடுக்கும், நல்ல கல்வியை கொடுக்கும். எல்லாருக்கும் ஒரு நல்ல, நானே ஓங்கி நிக்கிறேன், என் பிள்ளை என்னப்பா இன்னும் வலிமை இல்லாம பொருளாதார ரொம்ப பின்தங்கி நிக்குது அப்பா, என் பிள்ளைகளுக்கு ஒரு செல்வாக்கியத்தை கொடுக்கணுமாடா, சௌபாக்கியத்தை கொடுக்கணும், உடல் நலத்தை கொடுக்கணும்னு இருக்கிற யாரெல்லாம் வலிமை இல்லாம இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் தட்டி ஒரு கை தேக்கி ஒரு தூக்கு தூக்கி விட்டுரும். படிக்காத பிள்ளைக்கும் படிப்பு வரும், வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும், வருமானமே இல்லாம பசி பஞ்சமா வறட்சியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் மாத்தி கொடுக்கும். தொட்டு நான் விவசாயம் பண்றேன்னா என் தெய்வம் முழிச்சு நிக்குதா, அந்த தெய்வம் பார்வை இங்க பட்டுச்சு அப்படின்னா நான் போடுற அந்த பூமி அந்த மண்ணாக இருந்தாலும் பொன் விளையிற பூமியா மாத்தி கொடுக்கும். அந்த எல்லைக்கு நான் செய்யற விவசாய நிலத்துக்கு அந்த சாமி வந்து காவலா நிற்கும். அறுவடை செய்யும் போது ஆளோட ஆளா அந்த சாமி நின்று அறுவடை செய்யும். கொடுக்கிற ஒரு மண்ணி ஒரு ஒரு நெல்லை ஒரு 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 நெல்லை 100 நெல்லா மாத்தி கொடுக்கும். அதான் விருத்தம், அதான் வளர்ச்சி. அந்த செழுமையா செழுப்பா எல்லாத்துக்கும் அள்ளி இறைக்கும். ஒரே ஒரு விஷயம் தாங்க, தெய்வம் முழிச்சுக்குச்சு அப்படின்னா மனுஷன் நாம எந்த செயலும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நேர்மையா, சத்தியமா, உண்மையா நம்ம யாருக்கும் எந்த ஒரு கேடு விளைவிக்காம நாம உண்டு நம்ம வேலை உண்டுங்கிற மாதிரி நம்ம போனோம் அப்படின்னா நாம வணங்குற குலசாமி நம்மளை பார்த்துக்கிறோம். நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எதை பத்தியும் வேண்டாம் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்தையும் சாமி பார்த்துக்கிறோம். ஆனா நாம செய்ய வேண்டிய தெய்வத்தை இடைவிடாம வணங்கி வர்றது, என்னால முடிஞ்சதை தெய்வத்துக்கு கொடுத்து கண்ணழகு பார்க்கிறது. இதை நான் வந்து குலமக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நாம கொடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா தெய்வம் மலை போல மலை போல நாளுக்கு நாள் எப்படி அப்படின்னா அந்த சக்தி ஓங்கும் போது எல்லாத்தையும் எல்லா மக்களையும் நான் சரியான ஒரு நிலைக்கு வந்து அதை பார்த்து நம்ம சாமி சந்தோஷப்படுங்கிறத சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கும் குலதெய்வத்தை உயிருக்கு நெருக்கமா நேசிக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.